ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் ஏப்ரல் 12ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஏற்கனவே போயிட்டு இருக்கக்கூடிய விடாமுயற்சியோட சீரீஸ் தான். விடாமுயற்சி சீரீஸில் நம்ம போக போகிற கடைசி பேட்ச் இந்த பேட்ச் தான், ஓகேங்களா? விடாமுயற்சி பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாக இருக்கும். தமிழ் கொஸ்டின் எல்லாமே நம்ம தமிழ் நியூ புக் கவர் பண்ணி கொடுப்போம், ஓல்டு புக் கவர் பண்ணி கொடுப்போம், சிறப்பு தமிழும் கவர் பண்ணி கொடுப்போம். புக் வைஸ்லேயும் இந்த பேட்ச் போகும், சிலபஸ் வைஸ்லேயும் போகும், ஓகேங்களா? உங்களை புக் வைஸ்லேயும் இந்த பேட்சில் படிக்க வச்சுருவோம், சிலபஸ் வைஸ்லேயும் படிக்க வச்சுருவோம். Tamil new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாமே இதில் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ மொத்தம் 35 டெஸ்ட் இந்த பேட்சில் இருக்கும். இதுக்கு அடுத்து நம்ம வந்து இந்த பேட்ச் போட மாட்டோம், ஓகேங்களா? இதான் கடைசி சான்ஸு, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம போடக்கூடிய பேட்ச் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிவிஷன் பேட்ச் மாதிரி தான் இருக்கும், கம்மி டெஸ்ட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம விடாமுயற்சி சீரீஸ் போட முடியாது. அதனால் நீங்கள் தமிழ் இப்போ தான் புதுசாக படிக்கிறீங்க, இல்லை நீங்கள் ரொம்ப டெப்த்தாக உங்களுக்கு தமிழ் இன்னும் வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக தமிழில் 95, 98 கொஸ்டின் கண்டிப்பாக உங்களால் போட முடியும் இந்த பேட்சை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. ஏன் அப்படின்னா இதை உங்களை புக் வைஸ்லேயும் படிக்க வச்சுருவோம், சிலபஸ் வைஸ்லேயும் படிக்க வைக்க போகிறோம். அதே மாதிரி Tamil new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்கும்போது இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டினே வராது. அந்தளவுக்கு நம்ம டெப்த்தாக இந்த பேட்சில் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் ஜாயின் பண்ண லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 12ஆம் தேதி. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ஃபீஸ் வந்து 300 ரூபா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப்பில் டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. GPay number, PhonePe number 6381689547, இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 300 ரூபா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப்பில் இல்லைனா டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. இந்த ஷெடியூல், டெஸ்ட் ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்கள் பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். அந்த குரூப்பில் டெஸ்ட்டு ஷெடியூலில் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வரும், 8:30க்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக இருக்கும். நீங்கள் பிரிண்ட் அவுட் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கும் வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இருக்கும், ஓகேங்களா? இப்போ பிரித்தெழுக அப்படின்னா அது எங்கெங்கே புணர்ச்சியெல்லாம் எங்கெங்கே இருக்குது, அதே மாதிரி குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னா அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, சந்திப்பிள்ளை ஒற்றுப்பிள்ளையெல்லாம் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி கரெக்டாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா போதும், ஓகேங்களா? இந்த ஷெடியூல் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ் நியூ புக் மட்டும் டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம், 6லேருந்து 10 வரைக்கும், ஓகேங்களா? இலக்கணம் மட்டும் டெஸ்ட்டு, அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு 6 டெஸ்ட்டு இருக்க போகுது, ஓகேங்களா? 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் நியூ புக்கிலேருந்து இலக்கணம் மட்டும் டெஸ்ட்டு. அது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சிலபஸ் வைஸில் போகும். ஒவ்வொரு யூனிட்டாக நம்ம ஒவ்வொரு யூனிட்டுமே பிரித்து டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு யூனிட்டுக்கான ஃபுல் டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? ஒவ்வொரு யூனிட்டுக்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக உங்களுக்கு தமிழ் ஓல்டு புக் இருக்கும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு +1 +2 முடிச்சுட்டு தமிழ் ஓல்டு புக் இருக்கும். தமிழ் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 7 யூனிட்டு, சிலபஸ் வைஸில் 7 யூனிட்டுமே முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2வில் Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே கம்பைன் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதை முடிச்சதுக்கப்புறம் தமிழ் பழைய புக் 6 to 10 test இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்ச் வந்து ஜூலை 10ஆம் தேதி வரைக்கும் போட்டிருக்கு. ஸோ எக்ஸாம் வந்து ஜூலை 10க்கு மேலே தான் வரக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம். ஒருவேளை எக்ஸாம் முன்னாடியே வர மாதிரி இருந்தால் நம்ம ஷெடியூலை உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 95க்கு மேலே உங்களால் பண்ண முடியும் தமிழ். ஏன்னா உங்களுக்கு இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னாலே தெரியும், உங்களுக்கு ஃபுல்லாமே கவர் பண்ணிடுவோம். Tamil new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாமே உங்களுக்கு இந்த ஷெடியூலில் பக்காவாக கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஜாயின் பண்ண லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 12. லாஸ்ட் டேயில் எல்லாமே பே பண்ணாதீங்க, கொஞ்சம் முன்னாடியே பே பண்ணிடுங்க ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால். ஏன்னா லாஸ்ட் டேயில் சர்வர் இஷ்யூ நிறைய வரும். நீங்கள் ஒரே டைமில் எல்லாருமே பே பண்ணும்போது சர்வர் உங்களுக்கு டவுன் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் இல்லைன்னா டெலகிராமில் அனுப்பிச்சிருங்க. நம்மளுடைய விடாமுயற்சி பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக விடாமுயற்சி சீரீஸ் வந்து இதான் லாஸ்ட் பேட்சுங்க. இதுக்கப்புறம் இந்த பேட்ச் உங்களுக்கு கிடைக்காது. நன்றி, வணக்கம்.